வணக்கம். இது Sun Viruchagan சேனல்லிருந்து உங்கள் நந்தகுமார் பேசுகிறேன். இன்றைக்கி உலகெங்கும் உள்ள தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காவல்துறையை பற்றி பேச போகிறோம். காவல்துறையும் அவர்கள் கடமையும். இப்போ காவல்துறையை வந்து நம்ம பேச போகிறோம். ஏன் இப்போ காவல்துறையை நான் அந்த மாதிரி எடுத்து பேசுகிறேன் அப்படின்னா, இந்த கொரோனா சமயத்திலலாம் நான் அவங்க அதை வந்து நேரடியாக கண்கூட அவங்களுடைய சேவையை கண்கூட நான் பார்த்தவன். எல்லாரும் அதில் ரொம்ப மைனூட்டாக அவங்கள கூர்ந்து கவனித்தேன் நான். இப்போ சாதாரணப்பட்ட ஒருத்தர் இருக்கிறான், ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறோம். ஞாயிற்றுக்கிழமைனா நமக்கு லீவு. ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு 2 நாள் லீவ் வேணுங்க, ஒரு நாள் லீவ் வேணுங்க அப்படின்னு நம்ம ஓனர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா உடனே அவங்க லீவ் எடுத்துக்க சொல்கிறாங்க. நம்ம லீவ் எடுத்துக்கிறோம். ஆனால் காவல்துறையில் மட்டும் அந்த மாதிரி கிடையாதுங்க. இப்போ சாதாரணப்பட்ட மனுஷன் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாளும் வேலையை முடிச்சுட்டு அவன் வீட்டுக்கு வர்றோம், நம்ம வந்துடுறோம். வந்தால் நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க சொந்த பந்தம் இதெல்லாம் பார்க்குறோம், பிடிக்கிறோம், அவங்க கூட சேர்றோம். ஞாயிற்றுக்கிழமைனா நமக்கு லீவு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம அக்கா தங்கச்சிங்களோ அண்ணன் தம்பியோ இல்லை நம்ம குழந்தை குட்டி பிள்ளை பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமாக ஜாலியாக ஒரு காயோ கறியோ எடுத்து நம்ம ஆக்கி சாப்பிட்டுட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கோம். ஆனால் காவல்துறைக்கு அந்த மாதிரி கிடையவே கிடையாதுங்க. அவங்களுக்கு 24 மணி நேரமும் டியூட்டி தான். அவங்க பாசமாக பழகவே முடியாத சூழ்நிலை. அவங்க சொந்த பந்தம் அத்தனை பேர்த்திட்டையுமே அவங்க பாசத்தை காட்டவே முடியாது. அவங்க பார்க்குறதெல்லாம் யாரை பார்க்குறாங்க? காலையில் டியூட்டிக்கு வராங்கன்னு வச்சுக்கோங்க. திருடன் முல்லை மாதிரி ஐயோ என் பணத்தை திருடிட்டு போனவன், பக்கத்து வீட்டில் பூட்டை உடச்சி நகையை திருடிட்டு போனவன், கடையை கொள்ளடிச்சவன், பெண்ணை கற்பழித்தவன், கஞ்சா விற்கிறவன், சாராயம் விற்கிறவன், பொண்ணுங்களை கடத்தினவன், இப்படியே அக்யூஸ்டாகவே பார்த்துட்டு இருக்கிற ஒரு காவல்துறையினுடைய மனநிலை எந்த மாதிரி இருக்கும்? நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆனால் நாம் இதெல்லாம் விட்டுறோம். அவங்களுடைய முரட்டுத்தனம் மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. நம்ம இன்றைக்கி இவ்வளோ நிம்மதியாக ஒவ்வொருத்தரும் ரோட்டில் போகிறோம் வர்றோம், எங்கே போகணுமோ அந்த இலக்கை அடைஞ்சிட்டு அங்கேருந்து ரிட்டன் திருப்பி நம்ம வர்றோம்னா அதுக்கு மெயின் காரணமே காவல்துறை தாங்க. இதை மற்றவங்க ஒத்துக்கிறாங்களோ ஒத்துக்கலையோ, என் மனசாட்சி தொட்டு நான் சொல்கிறேன், காவல்துறை தான். பக்கத்து பக்கத்தில் ஒரு சண்டை வந்துருச்சு, ஒரு நில பிரச்சனை இல்லை, ஒரு சண்டை, ஒருத்தன் இடிச்சு விட்டான், ஒருத்தன் அடிச்சுட்டான், உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கிறான், 100க்கு போகணும், அடுத்த நிமிஷம் அவங்க வர்றாங்க, அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறாங்க. ஒருத்தன் கொலையை செஞ்சுட்டு ஓடி போயிடுறான், அவன் பீகாரில் ஒரிசாவில் போய் பதுங்கினாலும் அவனை போய் பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. இது எவ்வளோ ஒரு கஷ்டமான சூழ்நிலை தெரியுங்களா? ஒரு நாளைக்கு அவங்க எத்தனை மணி நேரம் தூங்குறாங்கன்னு யாருக்காவது தெரியுமா?
ஏதோ அவங்க வந்து ஒரு ஸ்டேஷனுக்கு போனால் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொன்னப்போனா அவங்க கை காசு போட்டால் அவங்க செய்வாங்க. அவங்களுக்கு மாதம் சம்பளம், அந்த சம்பளத்தை போட்டு வீட்டுக்கு எத்தனை காவல்துறை மத்தியானம் வீட்டுக்கு போய் நான் சாப்பிட்டு வரேன்ட்டு போகிறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள், எத்தனை பேர் அந்த மாதிரி போகிறாங்க காவல்துறையை சேர்ந்தவங்க. நம்ம கரெக்டாக நமக்கு எல்லாமே நடக்குது. ஒரு பண்டிகை, பொங்கல் பண்டிகை, 3 நாள் 4 நாள் லீவு. அந்த 4 நாளும் சந்தோஷமாக நம்ம வீட்டில் முறையாக ஒவ்வொரு நாளும் என்ன செஞ்சு சாப்பிட்ணுமோ அதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சொந்த பந்தத்தெல்லாம் சந்திச்சுக்கிட்டு நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் காவல்துறை பாருங்கள், அந்த மாதிரி நேரத்தில் அங்கங்கே முக்கியமான வீதிகள், கடை வீதி, தெருவு, அங்கே இங்கே போட்டு சேர் போட்டு உக்காந்துட்டு இருப்பாங்க, காவல் காத்துக்கிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. டிராஃபிக் போலீஸ் எடுத்துங்க, ஒன்றுமில்ல, ஒரு டிராஃபிக் போலீஸே எடுத்துங்க, வெயிலில் அவர் எப்படி கஷ்டப்பட்டு நின்று நமக்கெல்லாம் போக்குவரத்தை அவ்வளோ சீர் பண்ணுறாரு. ஒரு காவல்துறையை மட்டும் ஒரு ஸ்டேஷன் 3 நாளைக்கு அவங்க லீவ் எடுத்துட்டாங்க, கம்ப்ளீட் தமிழ்நாடு பூரான்னு வைங்க, வெளியில் போகவே முடியாது. நம்ம குற்றத்துக்கு கணக்கே இல்லாமல் போயிடும். அப்படியாப்பட்ட தியாகிங்க. மற்ற துறையை விட இந்த காவல்துறை தான் இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரிஜினலாக மக்களுக்கு சேவை செய்கிறவங்க. அவங்க மனசுக்குள்ளார 1000 கஷ்டம் இருக்கும். அப்பா இன்றைக்கி ஸ்கூலில் ஒரு ஆண்டு விழாப்பா, பேரண்ட்ஸ்லாம் வர சொல்லியிருக்காங்கப்பா, அந்த காவல்துறையினுடைய அவங்க சம்சாரம் தான் போவாங்க, இல்லை அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் யாராவது அந்த ஸ்கூலுக்கு போவாங்களே ஒழிஞ்சு அவர் போக முடியாது. அவர் இங்கே டியூட்டியில் இருக்கணும். அவருக்கு மேல் உள்ள அதிகாரிங்க சொல்லுவாங்க, ஐயா நான் அந்த மாதிரி இன்றைக்கி எங்கள் பொண்ணுக்கு இது மாதிரி பள்ளிக்கூடத்தில் இந்த மாதிரி இது நான் போகணும், ஐயோ இங்கே இருக்கிற கேஸே முடிக்க முடியல, நீ போயிட்டுனா யார் இது பண்ணுறது? அங்கே காவல்துறையிலையும் பார்த்தீங்கன்னா 15-20 பேர் தான் இருப்பாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு அவ்வளோ பெரிய நகரத்தில் சிட்டியில் அந்த காவல்துறையினுடைய லிமிட்டில் எது எது வருதோ அந்த ஸ்டேஷனுடைய லிமிட்டில் அவ்வளோ குற்றங்களையும் அவங்க இது பண்ணி ஆகணும். இதில் குற்றம் வந்து ரொம்ப நின்று போச்சுன்னு வச்சுங்க, அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார அவருக்கு மேல் உள்ளவர் அவரை போட்டு குடைவார். அப்போ எந்த நேரமும் ஒரு மனுஷன் டென்ஷன் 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 இப்படியே தான் வாழ்ந்துட்டு வர்றாங்க. இப்போ அப்படியேப்பட்ட மனுஷருங்க நம்ம போகிறோம், சில சமயத்தில் நம்மகிட்ட முரட்டுத்தனமாக நடந்துக்கிறாங்க. அது அவங்கள சொல்லி குற்றம் இல்லைங்க, அவங்க பணிச்சுமை அந்த மாதிரிங்க. இது வரைக்கும் எத்தனையோ அரசாங்கம் வந்துருச்சு, அவங்களுக்கு வாரத்தில் இந்த மாதிரி லீவ் கொடுக்கணும். அவங்களுக்கு இப்போ இராணுவத்தில் வேலை செய்கிறவங்கள கூட பாருங்கள், 2 மாதம் 1.5 மாதம் 2 மாதம் இப்படி டைம் வச்சு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் அவங்க ஊருக்கு வந்துட்டு போகிறாங்க. பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமாக இருந்து போகிறாங்க. இவங்க லோக்கலில் தான் இருக்கிறாங்க. ஆனால் இவங்க பொண்டாட்டி பிள்ளைங்க கூடலாம் இவங்க ரொம்ப இதாகவே வாழ முடியாது. இவங்களுக்கு எப்போ நிம்மதினா அவங்க ரிட்டையர்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் நிம்மதி. கொரோனா வந்துச்சு, நம்மளாம் பயந்துக்கிட்டு மாஸ்க்கை போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளார அடைஞ்சு கிடக்கிறோம். ஆனால் அவங்க தெருவுக்கு தெரு தெருவுக்கு தெருவு அங்கங்கே பாதுகாத்து வந்தாங்க. நம்மளை பார்த்தா ஏய் வீட்டுக்கு போ போன்னு துரத்துனாங்க. இதுக்கு என்ன காரணம்? நம்ம நல்லா இருக்கணுங்கிறதுக்கோசரம் அவங்க தன்னை உருக்கிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு காவலர்களும், இப்போ ஒரு மந்திரி வராரு, மணிக்கணக்கில் காத்துக்கிட்டு அங்கங்கே அங்கங்கே காவல்துறை காத்துட்டு நிற்கிறாங்க. இப்போ மனுஷன் தானே, அவங்களும் ஒரு மனுஷர் தானே.
ஒரு யூரின் போகணும், இல்லை ஒரு வேறு ஏதாவது ஒரு அவசர தேவை போகணும், போக முடியுங்களா அவங்க நிற்கிற இடத்துல? நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்படி ஒரு மனுஷன் எந்த நேரமும் எந்திரத்தனமாகவே வாழ்கிற ஒரு மனுஷனை நம்ம குற்றத்தை குறைய கண்டுபிடிச்சிக்கிட்டு இதையே கண்டுபிடிச்சிட்டு அவங்க மேலே குறையே சொல்லிகிட்டு இருந்தோம்னா, காவல்துறையை விட்டா நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வேறு எந்த டிபார்ட்மெண்ட்டுமே இல்லை. நம்ம தைரியமாக நல்ல ரோட்டில் நடமாயிட்டு போகிறோம், வண்டியில் போகிறோம், டூ வீலரில் ஒருத்தன் வந்து இடிச்சிடுறான், உடனே வா போலீஸ் ஸ்டேஷன் போகலாம். அங்கே போனால் நமக்கு தீர்வு கிடைக்குன்னு தெரியுது. பொண்டாட்டி ஓடி போயிட்டா, நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறான். 2 நாள் 3 நாளில் அந்த பொண்ணு எங்கே இருக்குதோ அதை கண்டுபிடிச்சி கொண்டாந்து கொடுத்துட்றாங்க. இது சாதாரண வேலையாங்க? நல்லா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு கடையை பூட்டிட்டு போயிடுறான், அந்த கடையை உடச்சி ஒருத்தன் திருடிட்டு போயிடுறான். எப்படி 24 மணி நேரம்லாம் கூட கண்டுபிடிச்சிடுறாங்க சில கேஸுங்களை சவால் விட்டு. நான் பேப்பர்லலாம் இதெல்லாம் படிக்கக்குள்ளே எப்படிடா இவ்வளோ குயிக்காக இவ்வளோ ஒரு இதாக எப்படி ஸ்பீடாக இவங்களால் வேலை செய்ய முடியுது அப்படின்னு நான் பிரமிச்சு போயிருக்கிறேன். எத்தனையோ அவங்க வீட்டு ஃபங்க்ஷனு, அவங்க வீட்டு குழந்தை, அவங்க பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குது, அவங்களுக்கு அவருக்கே அவங்க ஒய்ஃபுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அந்த ஆஸ்பத்திரி கூட போக முடியாமல் எத்தனை காவலர்கள் ஸ்டேஷனே கெதின்னு கிடக்குறாங்க தெரியுங்களா? தூக்கம் இல்லாமல் எவ்வளோ பேர் பாருங்கள். கொஞ்சம் ஸ்டேஷனில் ஆளுங்க இல்லாமல் இருந்தால் அப்படியே உக்காந்துக்கிட்டே சில காவலர்கள் தூங்குவாங்க. அதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப பரிதாபமாக இருக்குங்க. இது நான் அவங்களுக்கு வக்காலத்து வாங்குறதுக்காக சொல்லலைங்க, கண்ணு முன்னால் பார்த்ததுனால சொல்கிறேன். மற்ற பாருங்கள், மின்சார இலாக்கா இருக்குது, ஆதி திராவிடர் பிற்படுத்தோர் நலத்துறை இருக்குது, பொதுப்பணித்துறை இருக்குது, இப்படி எத்தனையோ துறைகள் இருக்குது இல்லையா? இத்தனை துறையிலையும் காவல்துறைக்கு இருக்கிற கஷ்டம், காவல்துறை மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி வேறு எந்த துறையுமே கிடையாதுங்க. அவங்க 24 மணி நேரமும் அலர்ட்டாக இருக்கணும். ஒரு காவலர் பணியை முடிச்சுட்டு, சரி எல்லாம் முடிஞ்சிருச்சு நான் வீட்டுக்கு போகிறையா, காலையில் இந்த மாதிரி தான் வந்தேன், நேற்றுலேருந்து இன்னும் நான் வீட்டுக்கே போகல, வீட்டில் போய் சட்டையை கழட்டி வச்சுட்டு சாப்பிட உட்காருவார், ஃபோன் வரும், யோ எங்கே இருக்கிறீங்க, உடனே இங்கே ஸ்டேஷனுக்கு வாங்க, இங்கே ஒரு இது கொலை விழுந்து போச்சு, ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு ரயில்வே தண்டாவளத்தில் நைட்டு 11 மணிக்கு. அங்கே போய் ஒரு காவலர் காத்துக்கிட்டு இருக்கணும். அந்த இடத்துல நம்ம நிற்கவே மாட்டோம், பயந்துக்குவோம். ஆனால் அவங்களும் மனுஷர் தானே. ஆனால் அவர் அங்கே உட்காந்துட்டு இருப்பார் அந்த காவலர். அந்த இதை மீட்புக்கு வந்து அவங்க வந்து எல்லாம் ரெக்கவரி பண்ணுற வரைக்கும் அவர் தான் அங்கே காவல். ஒரு சந்தில் 3வது வீட்டில் ஒரு பொண்ணு தூக்கு போட்டுக்கிட்டா. காவல்துறைக்கு தகவல் வருது. காவல்துறை என்ன பண்ணுவாங்க, நேராக ஒரு ஆள் அனுப்பிச்சிடுவாங்க, ஐயோ ஏட்டு நீ போய் அங்கே போய் நீ அதை பாருன்னு. அவர் அங்கே போய் ஒரு சேரை கீரை போட்டுக்கிட்டு உட்காந்து அதை காவல் காத்துக்கிட்டு இருக்கணும்.
இது வேறு எந்த டிபார்ட்மெண்ட்லேயாவது இந்த மாதிரி இருக்குதா பார்த்துருக்குறீங்களா? ஒருத்தன் கொலை பண்ணிட்டு போயிட்டான், 3 பேர்த்த கொலை பண்ணிவிட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டான், அக்யூஸ்ட் ஓடி போயிட்டான். போனால் அப்படி அப்படியே கிடக்குது ரத்தமும் கித்தமுமா. அங்கே முதல்ல போகிறது போலீஸ்காரங்க, அவர் தான் அங்கே உட்காந்துட்டு இருப்பார், காவல்துறை சேர்ந்தவர். ஏங்க அவரும் மனுஷர் தானேங்க, நம்மள மாதிரி மனுஷர் தானேங்க, நம்மளாம் கிட்டத்திலே நெருங்க முடியாத அவரும் தொட்டுக்கிட்டு அதெல்லாம் பிடிச்சி அவங்க கூட சேர்ந்து தூக்கி அந்த வேனில் கீனில் வைக்கிறதுக்கெல்லாம் எவ்வளோ உதவி செய்வார். இதெல்லாம் அவருக்கு சர்வசாதாரணமாக இருக்கும். இது நமக்கு பெருசாக தெரியாது. ஆனால் அவங்கெல்லாம் ஏதாவது ஒரு சிறு தவறு செஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்க, காவல்துறை உங்கள் நண்பனுங்கிறாங்க, ஆனால் அங்கே போனால் நம்மளை அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்க. அங்கே போய் கூட நீங்கள் முறையாக அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிரியாதை எல்லாம் கிடைக்கும். நீங்கள் பெரிய நம்ம இங்கேருந்து போகிறப்பே பெரிய அவங்க நீ ஒரு ஆள் தான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்களா? அந்த நகரத்தில் அவங்க லிமிட்டில் உள்ள 1000 கேஸ் இருக்குது, அத்தனையும் அவங்க பார்க்கணும். அவங்க பழகிறது பூரா, அவங்க பார்க்கறது பூரா எல்லாம் அக்யூஸ்டுங்க. ஒரு மனுஷன் இந்த மாதிரி வெறும் அக்யூஸ்டு கூடயும் கெட்டவங்க கூடயும் இந்த மாதிரி பட்டவங்க கூடயே திருடினவங்க கூடயும் மொல்ல ஒரு பொண்ணை கூட்டு கற்பழிப்பு இந்த மாதிரிலாம் பண்ணவங்க கூடயே பார்த்து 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 மனசு மறுத்து போயிடாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். அவங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கையே இல்லை, அவங்களுக்குன்னு ஒரு இன்பமே கிடையாது. அவங்க எப்போ ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் உட்காந்து பென்ஷனை வாங்குறாங்க பாருங்கள், அப்போ தான். அப்போ என்னாச்சு, அவங்களே வயசாகி போயிட்டாங்க, அதுக்கு மேலே அவங்க என்னத்தை அனுபவிக்க போகிறாங்க? நல்லா யோசிச்சு பாருங்கள். இதில் வந்து நான் இது எதுக்காக இவ்வளவு தூரம் சொல்கிறேன்னா, நான் அந்த கொரோனா சமயத்தில் சென்னையில் தான் இருந்தேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில், எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 50 அடி தூரத்தில் தான் காவல்துறை ஒரு 6-7 பேர் காவல் காத்துக்கிட்டே இருப்பாங்க. டெய்லி நைட்டு பகலாக மாறி மாறி யாராவது வண்டியில் கிண்டியில் போனாங்கன்னா, ஏங்க இங்கே என்ன வேலை, வீட்டுக்கு போங்க. இப்போ ஏன் சொல்கிறாங்க, நமக்கு கொரோனா வந்துடக்கூடாதுன்ட்டு. ஆனால் அவங்கெல்லாம் மாஸ்க்கை போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தாங்க. நான் போய் டீ எல்லாம் கொடுப்பேன் அவங்களுக்கு. ஐயா மாஸ்க் போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் மாஸ்க் கிஸ்க்கெலாம் போட்டுக்கிட்டு அவங்களுக்கு டீ இதெல்லாம் எதுக்குன்னா, நான் மெத்த மேலே இருந்து பார்ப்பேன் அவங்கள ஜன்னல் வழியாக. அவங்க எல்லாம் உட்காந்து எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கே கஷ்டங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அந்த கொரோனா காலத்தில் அவங்களுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு சாப்பாடு வர்றதே கஷ்டம். இப்படியெல்லாம் அவங்க டியூட்டி பார்த்தவங்க. இன்னமும் நிறையா காவலர்கள் பாருங்கள், தான் குடும்பத்தை அடியோடு மறந்துடணுங்க. அப்படி என்னங்க வேலை? ஏன்னா அவங்க துபாயிலையும் போய் சிங்கப்பூர்லேயும் மலேசியாவிலையுமா வேலை செய்கிறாங்க. தமிழ்நாட்டில் சொந்த இதில் அங்கேருந்து வீடு பக்கத்தில் லோக்கலில் தான் வீடு அவங்க ஃபேமிலி. ஆனால் அவங்கள டச் பண்ண முடியுதா? அப்போ இது அப்படியா அப்படி உத்தியோகமாக இருக்கணும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதனால் நம்ம காவல்துறைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போ ஒரு காவல்துறை ஒரு ஸ்டேஷனுக்கு நம்ம போகிறோம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுங்க. கொஞ்சம் அப்படி பார்த்துட்டே இருந்தால் அவங்களே கூப்பிடுவாங்க, இவன் என்ன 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 உங்களுக்கு என்ன சமாச்சாரம், என்ன இப்படி பார்த்துட்டு இருக்கிறீங்க, என்ன விஷயம் ஐயா, இந்த மாதிரிங்க, இந்த மாதிரி நம்ம எதுக்கு போனோமோ அதை வந்து நம்ம அவங்ககிட்ட சொல்கிறோம். அப்படியா, நீ என்ன பண்ண அதை பண்ண அப்படி இப்படிங்கும்போது அவங்க விசாரித்து அதுக்கு உண்டான இதை உடனே எஃப்ஐஆருக்கு பேர் இதெல்லாம் போடுவாங்க. நம்ம இங்கேருந்து போனது பெரிய லார்டு லப்தஸ் மாதிரி சார் இந்த மாதிரி இதாகிடுச்சு, அதெல்லாம் முடியாது, நீங்கள் இது மாதிரி கண்டுபிடிச்சாகணும், அதை பண்ணி அவங்கள செய்ய சொன்னாங்க, அல்ல அவங்கள செய்ய சொன்னாங்கங்கிறேன். எத்தனையோ இடத்துல பாருங்கள், 10,000 ரூபா கட்டினா உனக்கு டெய்லி 500 ரூபா. எப்படிங்க ஒரு 10,000 ரூபா கட்டி டெய்லி 500 ரூபா கொடுக்க முடியும்? இதை கட்டக்குள்ளே நீங்கள் போய் காவல்துறையிட்ட சொல்கிறீங்களா, ஐயா இந்த மாதிரி ஒரு கம்பெனி வந்திருக்குது, நாங்கள் பணம் கட்ட போகிறோம், கட்டலாங்களா ஐயான்னு நீங்கள் கேட்டு பாருங்கள். எங்கேயா அந்த மாதிரி கேட்டாங்க வான்னு சொல்லி அவங்க பிடிச்சிக்குவாங்க போய். ஆனால் நீங்கள் அவங்களெல்லாம் கேட்க மாட்டீங்க. தூக்கிட்டு ஓடி போயிட்டான்னு வச்சுக்கோங்க, உடனே ஸ்ட்ரைக்கு, அது இது யாரை கேட்டு நீங்கள் கட்டுறீங்க? அதெல்லாம் முடியாது, எங்கள் பணம் வந்தாகணும், எங்கள் பணம் வந்தாகணும் அப்படின்ட்டு ரோட்டை மறிக்கிறேன், அதை மறிக்கிறேன், இதை மறிக்கிறேன். நல்லாவாங்க இருக்குது இது, நல்லாவா இருக்குது? நம்ம முட்டாள்தனத்தில் நம்ம போய் அவங்ககிட்ட உளுந்துடுறோம். உளுந்ததுக்கப்புறம் காவல்துறை தான் எங்களுக்கு இதை கண்டுபிடிச்சி தரணும். எத்தனை கேஸை காவல்துறை கண்டுபிடிப்பாங்க? இருக்கிறது 15-20 பேர் தான். இந்த 15-20 பேரும் இவ்வளவு நகரத்தில் நடக்கிற குற்றங்கள் அத்தனையும் இந்த 15-20 பேர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களும் மனுஷர் தானேங்க. இதை யாராவது நம்ம சிந்திச்சு பார்க்குறோமா? ஏன்னா எந்திர மனிதனுங்களா அவங்க? ஒரு தான் குடும்பம் குடும்பம் குழந்தை குட்டி அத்தனையும் மூஞ்ச கூட பார்க்காத நமக்காக சேவை செய்கிற தியாகிங்க அவங்க. என்னை பொறுத்த வரைக்கும்
13 நிமிஷம் ஆயிருக்குங்கப்பா.
தியாகிங்க அவங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், நம்ம எவ்வளோ ஆடம்பரமாக அனுபவிக்கிறோம். ஒன்றும் இல்லைங்க, 2 நாள் 3 நாள் லீவு கிடச்சிட்டா குடும்பத்தெல்லாம் கூட்டிகிட்டு ஒரு காரில் கீரில் சுற்றுலா போகிறோம். நினச்ச ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம். அப்புறம்
பெண் போலீஸை பத்தி பேசுறதாங்கண்ணா.
ஒன்றும் இல்லை. இப்போ ஆண் நம்ம போலீஸ்காரங்களும் மொத்தமாக பேசிட்டோமா? இதில் பெண் போலீஸ்காரங்களுடைய நிலைமையை கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அவங்களுக்குன்னு எவ்வளவு சில சங்கடங்கள்லாம் இருக்கும். அத்தனையும் பொருத்திக்கிட்டு அந்த பேண்ட்டு சட்டை டைட்டாக போட்டுக்கிட்டு அவங்க எங்கே நிற்கிறாங்களோ, எங்கே வேலை சொல்கிறாங்களோ அந்த இடத்துல போய் நின்று இருக்கும்போது அவங்களுக்கு எப்படிங்க டென்ஷன் வராமல் இருக்கும்? வீட்டில் சமையல் செய்கிற பொம்பளையே பொண்ணுங்களே பார்த்தீங்கன்னா அப்படி பேசுகிறாங்க நம்மளை. ஏதாவது ஒரு தப்பு பண்ணிட்டோம்னா, நான் பொழுதுனைக்கு வீட்டில் வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன், சோறாக்குறேன், குழம்பு வைக்கிறேன், அதை பண்ணுறேன், வீடு துடைக்கிறேன், துணி துவைக்கிறேன், பிள்ளைங்களை பார்த்துக்கிறேன்னு இப்படி பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளவையும் விட்டுவிட்டு அந்த குடும்பத்தை பூரா விட்டுட்டு இங்கே வந்து பெண் காவலர்கள் பூரா பாருங்கள். இப்போ சாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு எவ்வளவு மறைமுகமான தொந்தரவுகள்லாம் அவங்க உடம்புல இருக்கும். அதெல்லாம் அவங்க யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? நான் சமீபத்தில் ஒரு படம் கூட பார்த்தேன். ஒரு பொண்ணு, யாரோ ஒரு மினிஸ்ட்ரி யாரோ வர்றாங்க, அதுக்கு அந்த பொண்ணு வந்து பாதுகாத்துக்கிட்டு நிற்கிது, பாதுகாப்புக்கு நின்றுட்டு இருக்குது. ஒரு நல்ல பாலம், ஆள் நடமாட்டமே இல்லை, அங்கே ஒரு காவல்துறை இங்கே ஒரு காவல்துறை நின்றுட்டு இருக்குது. அந்த பொண்ணு வந்து யூரின் போகணும். ஏறக்குறைய ஒரு 3 4 மணி 5 மணி நேரமாக போகவே முடியலைங்க. வயிறு உப்பி போய் அந்த பொண்ணு நிற்கி. இது எதார்த்தங்க, உண்மைங்க. இந்த மாதிரி எத்தனை பெண் காவலர்கள் இருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? பிறந்த குழந்தைய ஒரு அந்த இது முடிஞ்ச வாட்டி ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தைங்கள்லாம் அம்மாட்டியும் அப்பாட்டியும் மற்றவங்ககிட்ட சொந்தக்காரங்கிட்ட விட்டுட்டு இங்கே டியூட்டிக்கு வந்து டியூட்டியே கெஜின்னு கிடக்கிற எத்தனை பெண் போலீஸுகள் இருக்காங்க தெரியுங்களா? ஆனால் இதை பற்றிலாம் நமக்கு எதுவுமே கவலை இல்லை. நம்ம காரியம் நடந்தால் போதும். நம்ம அவங்ககிட்ட போய் சில சமயம் அவங்களையே சில சமயம் கலாட்டா பண்ணுறது, ஏய் நான் யார் தெரியுமா, கத்தியை காட்டுறது, அப்படிலாம் காட்டினா அப்புறம் உனக்கு ஸ்டேஷனுக்கு விட்டு போய் கையை உடைக்காத என்ன பண்ணுவாங்க? இந்த மாதிரி வேலையில் இருக்கிற வேலையிலேயே போலீஸ் வேலை மாதிரி ஒரு கஷ்டமான வேலையும், போலீஸ் வேலையில் இருக்கிற மக்கள் சேவை வேறு யாருமே மக்கள் சேவை பண்ணுறது இல்லைங்க. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பெரிய ஆஸ்பத்திரி எடுத்துக்கங்க, ஆஸ்பத்திரி ஜென்ரல் ஆஸ்பத்திரி எடுத்துங்க. அந்த டியூட்டி முடிஞ்சால் அந்த நர்ஸு டாக்டர் எல்லாம் சாயந்தரம் அவங்களுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்களும் மக்கள் சேவை தான் செய்கிறாங்க. உயிரை காப்பாற்றக்கூடிய சில இதுதான் அவங்களுடைய இதுவும். அவங்களுக்கு ஒரு டைம் இருக்குது. ஆனால் டைமு கீமு எதுவுமே இல்லாத ஒரு துறை இருக்குதுன்னா அது உண்மையிலேயே காவலர்கள் துறை தாங்க. இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையவே கிடையாது. அதனால் காவலர்கள் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்துக்கிட்டால் கூட அதை பெருசுப்படுத்தாதீங்க. நீங்கள் அவங்களே ஒரு இதில் ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டாங்க, நீங்கள் பக்கத்தில் என்ன போயா இனிமேட்டு அந்த மாதிரி செய்யாதேன்னு கொஞ்சம் இறக்கப்பட்டு தான் இது பண்ணுவாங்க. என்ன காரணம்னு கேட்டால் அவங்க உடம்பு மனசு அத்தனையும் ஒரு ரிலாக்ஸ்கே இல்லாத ஒரு டென்ஷனான ஒரு டியூட்டி யாருக்கு அப்படின்னா காவல்துறைக்கு மட்டும்தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவங்கள குறை சொல்லாதீங்க. அவங்க கூட எந்த அளவுக்கு நம்ம இணக்கமாக போக முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போய் பாருங்கள். நம்மளை பாதுகாக்கிறது உடனே அரசாங்கம் இல்லைங்க, முதலமைச்சரோ பெரிய அமைச்சர்களோ வந்து நம்மளை உடனே பார்க்க போகிறதில்ல, நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல. நம்மளை காப்பாற்றுறது அந்த ஸ்பாட்டில் போலீஸ்காரங்க மட்டும்தான். ஆனால் போலீஸ்னு சொன்னாலே ஒரு பயம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த பயம் இருக்கிற வரைக்கும் தான் மனிதர்கள் நம்ம சுதந்திரமாக நடமாட முடியும். என்னைக்கு அந்த பயம் போயிட்டு இப்போ நீங்கள் வரீங்க, ஒரு கேஸ் வராங்க, வாங்க உட்காருங்க, என்ன விஷயங்க உங்களுக்கு, காஃபி டீ ஏதாவது சாப்பிட்றீங்களா, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு சொல்லட்டுங்களா அப்படின்னு அவனுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இன்னும் பயம் இல்லாமல் போயிடும். எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார கால் எடுத்து வைக்கிட்டோம், ஐயா இருக்காருங்களா, ஆ என்ன விஷயம் உட்காருங்க அப்படின்னு அவங்க உட்கார சொன்னால் தான் உட்காருவாங்க. நீங்கள் அதுக்கு முன்னால் உட்காந்திங்கன்னா அவங்களே கேள்வி கேட்பாங்க, ஓ யாரியா நீ, வந்த நீ பேசாமல் இல்லை போய் இப்படி கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு எழுந்துடுறா அப்படிலாம் அப்படி நடுங்கிட்டு எந்திரிப்பாங்க. இந்த பயம் இருக்கிற வரைக்கும் தான் மற்ற பொதுமக்கள் நிம்மதியாக சந்தோஷமாக எந்த தொந்தரவும் இல்லாமல் போயிட்டு வந்துட்டு நடமாடிட்டு இருக்க முடியும். அதனால் இன்றைக்கி இந்த காவல்துறை சப்ஜெக்டை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆவல். அதனால் என்னை நேசிக்கிற என்னுடைய தமிழ் சொந்தங்கள், தமிழ் நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் நான் சொல்லக்கூடிய அறிவுரை தான், காவல்துறையை நம்ம நண்பன்னா ஒரிஜினல் நண்பன் தாங்க. அவங்க நண்பன் மட்டும் இல்லைங்க, நமக்கு அதுக்கு மேலேங்க. நிஜமாக சொல்கிறேன், அவங்கள நீங்கள் அனுசரித்து போங்க. ஒரு சிறு சிறு தப்பு இருந்தால் கூட அதை பெருசுப்படுத்தாதீங்க.
இப்படி இணக்கமாக போகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குற்றம் குறை எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள், நான் அதை திருத்திக்கிறேன்.